வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வெற்றியும் பரிகாரமும் அப்படிங்கிற தலைப்புல தான் ரிஷப ராசிக்கு பார்க்க போறோம். ரிஷப ராசிக்கு ஒன்பது பாதம் இருக்கு ரிஷப ராசியில. அதுல கார்த்திகை மூணு பாதம் இருக்கு, ரோகிணி நாலு பாதம் இருக்கு, மிருகசிரிசம் ரெண்டு பாதம் இருக்கு. மொத்தம் ஒன்பது பாதங்கள் இருக்கு. ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நாலாம் பாதங்கிறது புஷ்கர நவம்சத்துல வந்துரும். அடுத்தது ரோகிணி ரெண்டாம் பாதங்கிறது புஷ்கர நவம்சத்துல வந்துரும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா மிருகசிரிச நட்சத்திரம் இருக்கும். இதுல மரபணு ஜோதிடம் அப்படிங்கிறதுல பார்த்தோம்னா கார்த்திகை நட்சத்திரம் செவ்வாயோட மரபணுல வந்துரும். ரோகிணி அப்படிங்கிறது புதனோட மரபணுல வந்துரும். மிருகசிரிசம் அப்படிங்கிறது குருவோட மரபணுல வந்துரும். அப்ப இதுல என்ன கிரகம் ரிஷப ராசியில இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு நம்ம பலன் சொன்னோம்னா அது சிறப்பா இருக்கும். ரிஷப ராசி இல்ல ரிஷப லக்னம். இந்த ரிஷப லக்னத்துக்கும் ரிஷப ராசிக்கும் சனி, புதன், சுக்கிரன் இந்த மூணு கிரகமும் யோகமான கிரகமா இருக்கும். இந்த மூணு கிரகங்கள் வலுவா ஒண்ணு புஷ்கரன் அவம்சத்துல இருக்கலாம், இல்ல அதிக பாகை கொண்டு இருக்கலாம், இல்ல புதனோட டிஎன்ஏல இருக்கலாம். இது அவங்களுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். இதுல கார்த்திகை நாலாம் பாதத்துல லக்னாதிபதியான சுக்கிரன் இருக்கார், அது மிகச்சிறப்பு. ஏன்னா நாலு குடையவர் சூரியன், அவருடைய நட்சத்திர காலில் இருக்கிறது சிறப்பு. ஆனா அதோட டிஎன்ஏன்னு பார்த்தோம்னா செவ்வாய். இந்த செவ்வாய் இந்த ஜாதகத்துக்கு எப்படி வரும் அப்படின்னு பார்த்தோம்னா ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் உடையவரா வந்துருவார். இப்ப ஏழாம் இடங்கிறது கூட்டு, நண்பர்கள், புகழ் இதெல்லாம் சொல்ற இடம். பன்னெண்டாம் இடங்கிறது வெளிநாட்டை குறிக்கிற இடம். அப்ப ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் உடையவர் உடைய டிஎன்ஏல மரபணுல இருக்கிறதும் இருக்கலாம் இருக்கிறதும் சிறப்பு. அதே டைம்ல ரோகிணி ரெண்டாம் பாதம் புஷ்கரண வம்சத்துல புதனோட டிஎன்ஏல இருக்கிறது மிகச்சிறப்பு. ஏன்னா புதன் பூர்வ புண்ணியாதிபதியா வந்துருவாரு, தனாதிபதியா வந்துருவாரு. இதுல எந்த கிரகம் இருந்தாலும் அது அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். குருவோட டிஎன்ஏ மிருகசிரிசம், அதோட செவ்வாய் அதிக பாகை வாங்கிடும். இதுல செவ்வாய் இருக்கலாம், சுக்கிரன் இருக்கலாம், புதன் இருக்கலாம், சனீஸ்வரர் இருக்கலாம். இப்படி இந்த கிரகங்கள் இதுல ஏதாவது இருந்தது, புஷ்கரண வம்சத்துல இருந்தாலும் சரி, ஹை டிகிரியில இருந்தாலும் சரி, அது இவங்களுக்கு ஹை டிகிரியில இருக்கிற கிரகம் வாழ வைக்கும், ஜெயிக்க வைக்கும். புஷ்கரண வம்சத்துல இருக்கிற கிரகம் சிறப்பா வாழ வச்சிரும் அந்த தொழில்ல. இதுதான் அமைப்பு. அது இல்லாம இந்த கர்ணநாதரை பார்த்தோம்னா ரிஷப லக்னத்துக்கு தைத்துளை கரணமா இருந்தது அப்படின்னா, ஏன்னா சுக்கிரன் தான் அதுக்கு அதிபதி. சுக்கிரன் நல்லா இருந்து தைத்துளை கரணத்துல பிறந்துட்டாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு கூடுதல் பலனை கிடைக்கும். கர்ணம் தப்பினால் மரணம் வாங்கல, இந்த கர்ணநாதர் புடிச்சுக்கிட்டா அவங்களுக்கு சிறப்பான பலன் இருக்கும். பஞ்சாங்கத்துல அஞ்சு அங்கம் வரும். அதுல ஒண்ணு கரணம். கரணத்துக்கு காற்றை கொடுத்துருக்குறாங்க, அது மிதுன ராசியா இருக்கும். அடுத்தது துலா ராசி வரும், அப்புறம் கும்பராசி வரும். மிதுன ராசி அப்படிங்கிறது ரிஷப ராசிக்கு ரிஷப லக்னத்துக்கு ரெண்டு குடையவர் ராசியா வந்துடுறாரு. துலா ராசி ஆறு குடையவரா வர்றாரு. கும்பராசி ஒன்பது குடையவரா வந்துருவாரு. ஒன்பதுக்கும் பத்துக்கும் உடையவரா வருவாரு. அது சிறப்பு தான் எப்படி வச்சுக்கிட்டாலும். அதனால இந்த வெற்றியும் பரிகாரம் அப்படிங்கிறதுல இப்ப வெற்றினா இப்ப நான் சொன்ன புஷ்கர நவம்சல கிரகம் இருந்தாலோ, ஹை டிகிரியில இருந்தாலோ, தைத்துளை கரணத்துல இருந்தாலோ, இது மாதிரி தைத்துளை கரணம் இருந்தா உங்களுக்கு காரிய சித்தி, அதனால இது வெற்றியா இருக்கும். ஒருவேளை அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணி வெற்றி காணலாம் அப்படிங்கிறதையும் அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். அதுதான் ரிஷபராசிக்கு வெற்றியும் பரிகாரமும் அப்படின்னு நம்ம தலைப்பு கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு ராசியா நம்ம பேசுவோம். Thank you.